காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சியா பெரியவளை காலேஜ் தாட்டி விட்டு சின்னவளை பள்ளிக்கூடம் தாட்டிட்டு இவரை தோட்டத்துக்கு தாட்டினதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருக்குப்பா. கொஞ்ச நேரம்னாச்சும் படுப்போம்.
ராணியக்கா, ராணியக்கோய்.
என்னது சின்ன பொண்ணு குரல் மாதிரி இருக்கு? வா சின்ன பொண்ணு உள்ள, இங்கே தான் இருக்கேன்.
என்னக்கா காலையிலேயே வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுத்தா சட்டக்குது?
ஆமாம் சின்ன பொண்ணு, இப்போ தான் அவளுங்கெல்லாம் காலேஜ் தாட்டி விட்டு பள்ளிக்கூடம் தாட்டி விட்டு வேலை முடிஞ்சுது. இப்போ தான் உட்காஞ்சேன், நீ வந்துட்ட. வா வா உட்காரு வா.
அப்புறம் காலைல என்னக்கா குழம்பு வச்ச? கொஞ்சோண்டு சோறு போட்டு வாவேன், பசிக்குது.
ஏன் சின்ன பொண்ணு காலையில் உங்கள் வீட்டில் சமையல் எதுவும் செய்யலையா? அப்புறம் எப்படி வரைக்கும் என்னத்தை கொண்டு போனேன் ஆஃபீஸுக்கெலாம்?
சமைச்சதுக்கா என் மாமியார் தான் சமைப்பாங்க. எனக்கு சமைக்க தெரிஞ்சால் நான் ஏன் இப்படி இருக்கேன்? அது ஒன்றுக்கு முத்தாது ஒன்று வச்சிருக்குது. நான் என்ன பண்ணுறது? அதுதான் ஊர் ஊராக சோறு வாங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்.
கொஞ்சோண்டு சோறு போட்டு வரேன் இரு சின்ன பொண்ணு, போயிட்டு வரேன்.
காலையில் சோத்தை ராணி அக்கா வீட்டில் முடிச்சிட்டோம்னா மதியம் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். சரி,
இந்தா சின்ன பொண்ணு சாப்பிடு.
ராணி அக்கா வீட்டில் வகை வகையாக இருக்குதே. ராணி அக்கா சாப்பாடுலாம் சூப்பராக இருக்குது. ரொம்ப நன்றி காலை சாப்பாடு கொடுத்ததுக்கு.
சாப்பிடு சாப்பிடு சின்ன பொண்ணு, அதனால இப்போ என்ன சாப்பிடு. ராணி அக்கா, ராணி அக்கோய்.
என்ன இது நாலு முடி சவுண்டு மாதிரி கேட்குது? நாலு முடி வந்து சடக்குது மாப்ப முடிச்சு.
சின்ன பொண்ணு நீ இங்கே தான் இருக்கியா?
நாலு முடி அப்படியே தெரியாத மாதிரி நடிக்காத. நீ எப்படி எங்கள் மாமியார்ட்ட போய் கேட்டுட்டு நான் இங்கே தான் போயிருக்கேன்னு சொன்னோன்னே தான் நீங்கள் வந்த.
ஆமாம் சின்ன பொண்ணு, உனக்கு எப்படி இது தெரியும்? நாங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு தான் உங்கள் மாமியார் சொன்னாங்க, அவள் வந்து எங்காச்சும் திங்கிறதுக்கு போயிருப்பா, ராணி வீட்டுக்கு போக்கந்தான் போனா அப்படின்னு சொன்னாங்களா, அதான் நாங்கள் இங்கே வந்தோம்.
எனக்கு தான் அது தெரியுமே.
வா சரசு, வாவுமா சாப்பிடுவ, உட்காருங்க.
ராணியக்கா வாங்க, மரத்துக்கடியில் போய் உட்காந்து பேசுவோம் கொஞ்ச நேரம்.
வாங்க எல்லாரும் உட்காருவோம்.
ஏ நாலு முடி ஏன் நின்றுக்கிட்டே இருக்க? வா வா வந்து உட்கார. ஓடியா ஓடியா. ராணியக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னன்னு சொல்லு சின்ன பொண்ணு, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு வீட்டில் இருக்கிறேன், எனக்கு எப்படி தெரியும்? எங்ககிட்டயும் சொல்லு சின்ன பொண்ணு, ராணியை கட்ட மட்டும்தான் சொல்லுவியா?
நம்ம ரெண்டாவது தெருவில் ஜெயந்தின்னு ஒருத்தி இருக்கால்ல, தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், போன வாட்டி கூட நம்ம ரேஷனில் ஜாமானை வாங்குறப்ப நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்தாளே அவ தானே? ஆமாம் ஆமாக்கா, அவ தான் அவ தான், அவளே தான் ஜெயந்தி. என்ன சின்ன பொண்ணு இப்போ அவளுக்கு என்ன பிரச்சனையா?
அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைக்கா. அவள் மவ தெரியுமில்ல, ஷாலினின்னு ஒருத்தி இருந்தாளே, அவள் வந்து காலேஜ் படிக்கிறப்போ ஒரு பையனை லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடி போயிட்டாளக்கா நேற்று.
என்ன சின்ன பொண்ணு சொல்கிற? அந்த பிள்ளை ஊமை கொட்டை மாதிரியே இருக்குமே. என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்கிற? காலேஜ் படிக்கிறப்ப லவ் பண்ணி சோ சத்யா படிக்கிற காலேஜுன்னு தான் சத்யா சொல்லிக்கிட்டு இருப்பா. அந்த அக்காவை எங்கள் கூட தான் படிக்கிறானே, இப்படி சொல்கிறியே, பிள்ளை காலேஜ் அனுப்பவே பயமாக இருக்கே சின்ன பொண்ணு.
நீ ஏன்க்கா கவலைப்படுற? நம்ம பிள்ளைய பற்றி நமக்கு தெரியாதா?
என்ன சின்ன பொண்ணு சொல்கிற? இது எனக்கு நேற்று நைட்டே தெரியுமே, இதுதான் விஷயமா?
ஆமாம் இழுவ, உனக்கு எப்படி தெரியும்?
ஏன் இழுவ, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை நீ வரப்ப. நான் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினச்சேன், எனக்கு எப்படி தெரியும் தெரியாதுன்னுக்கா?
சரி இழுவ, உனக்கு எப்படி யாரு சொன்ன அந்த விஷயத்த?
எங்கள் வீட்டுக்காரங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த பிள்ளை வந்து ஓடி போயிடுச்சான், ரெண்டாவது மூணாவது தெருவில் இருக்க ஜெயந்தி பொண்ணு அப்படின்னு சொன்னார் நைட்டு வந்து.
என்னது, செல்வானா சொன்னாரா?
ஆமாம் சின்ன பொண்ணு, அதுக்கே நீ இப்படி ஷாக் ஆகிற?
அது ஒன்றும் இல்லைக்கா, நான் சொன்ன அந்த விஷயத்த உமா எப்படி நினச்சிக்குவான்னு எனக்கு தெரியல, அதான் இவ்வளோ ஷாக்கு.
என்னன்னு சொல்லு சின்ன பொண்ணு, யார் உனக்கு இந்த விஷயத்த சொன்னா? என்னன்னு சொல்லு சின்ன பொண்ணு.
அது இல்லைக்கா, நேற்று நைட்டு நான் கடைக்கு போகலான்னு போனா அப்போ என்கிட்ட இதை வந்து கீதா தான் சொன்னான். நான் போயிட்டு வரப்போ திரும்பி பார்த்தா செல்வாண்ணா வந்து அவங்க கீதா கிட்டன்னு பேசிக்கிட்டு இருந்தா. கீதா தான் சொல்லியிருப்பா. அப்படியே செல்வாண்ணா வந்து உமாட்ட போய் இப்படி சொல்லிட்டாரு.
என்ன சின்ன பொண்ணு சொல்கிற? இன்னைக்கு நைட்டு இருக்குது அந்த தொப்பி தலையன் என் கையில் செத்தாவன். ஏ உமா, கம்மனு இரு, இவ பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்டில் போய் சண்டை கிண்டை போட்டுக்கிட்டு இருக்காத. சின்ன பொண்ணு கம்முன்னு இரு சின்ன பொண்ணு, தெரிஞ்சால் அது உன்னோட மட்டும் வச்சுக்க. எதுக்கு இப்போ அவகிட்ட சொல்லி இப்போ அவங்க வீட்டில் சண்டையாக இருக்கமுல்ல?
அக்கா, நான் வேணும்னாக்கா சொன்னேன்.
நீங்கள் கம்முன்னு இருங்க ராணி அக்கா, அந்த தொப்பி தலையை வர வர ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். உனக்கு இன்னைக்கு இருக்கு கச்சேரி. இன்னைக்கு போடுற போட்டில் அவன் என் வேலை இன்னைக்கு செத்தான் தொப்பி தலையன்.
உமா, அப்போ இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் இருக்குது, வந்தால் நைட்டு என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்கும். பரவாயில்ல போ, வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு போகிறப்ப என்னையும் மறக்காமல் ஒரு சவுண்ட் விட்டுட்டு போ, நானும் உமா வீட்டுக்கு வந்துடுறேன். ஏன்டி சரசு, அவ தான் சின்ன பிள்ளை சின்ன பொண்ணு போய் பார்க்குறேங்கிறா, உனக்கு என்ன நீயுமா போய் சண்டையை பார்க்கணுங்கிற? அது இல்லை ராணி அக்கா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ல அதான். ஏய் நேராயிடுச்சு, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததில் நேரம் போனதே தெரியல. மணி என்ன சின்ன பொண்ணு?
மணி நாலு மணி ஆயிடுச்சுக்கா.
சரி பிள்ளைங்க வர நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்களும் போங்க பார்த்து. சரி நானும் போகிறேன் வீட்டுக்கு, நீங்கள் பார்த்து வாங்க.
அப்புறம் உமா, இன்னைக்கு நைட்டு கச்சேரி இருக்குது, ஒரு சவுண்டு மட்டும் விட்டுட்டு வந்துடுறேன்.
சின்ன பொண்ணு ஏன் நீ இப்படி பண்ணுற?
சாரி உமா, கோவப்படாத. சரி, நானும் வீட்டுக்கு போகிறேன், நீயும் போ.